Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான கிரேந்தி பூ தோட்டம், எல்லோ கலர் மேரிகோல்டு தோட்டத்தை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ வந்து இங்கே எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஓவரால் வியூவாக சூப்பராக சுற்றி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இதுவுமே நம்ம வந்து களக்காடுக்கு போகிற வழியில தான் நம்ம ஒரு ஆல்ரெடி ஒரு நர்சரி விசிட் பண்ணியிருந்தோம், பாஸ் நர்சரி கார்டன். அந்த நர்சரி கார்டனோடைய ஒட்டி தான் இந்த தோட்டமும் இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த நர்சரி கார்டனில் இருக்கும்போது இந்த பக்கம் பார்க்கும்போது இந்த தோட்டம் தெரிஞ்சுது. ஸோ வந்து நான் அங்கேருந்து வழி இருக்குன்னு பார்த்தோம், அங்கே வழி எதுவும் இல்லை, அங்கோடு சுற்றி தான் வழி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அங்கோடு சுற்றி இந்த தோட்டத்துக்கு நேர் ஃப்ரண்டில் ஒரு வீடு இருந்துச்சு. அப்புறம் அந்த வீட்டில் யாராச்சும் இருப்பாங்க, நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அங்கேயும் யாரும் இல்லை. அப்புறம் அந்த பக்கத்தில் ஒரு டீ கடை, அந்த டீ கடையில் தான் நான் கேட்டேன். கேட்ட உடனே சொன்னாங்க, நீங்கள் வீடியோ தானே போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நமக்கு தான் தெரியாதா வீடியோ எடுக்கணும் அப்படின்னு பல்ல காட்டிட்டு உள்ளே போயாச்சு. பார்த்தா செம்ம சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து பார்க்கும்போது அப்படி மஞ்சள் மஞ்சளாக தெரிஞ்சிச்சு. அப்படி கிட்ட வந்து பார்க்கும்போது செமையாக சூப்பராக இருந்துச்சு. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இப்போ என்ன சொல்கிறது, பெரிய அந்த கிரேந்து பூ தோட்டத்தில் வந்து உள்ளே வந்து ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ ரொம்ப அழகான ஒரு அனுபவமாக வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருந்துச்சு. ஸோ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ரெண்டு ஃபோட்டோக்கு போஸ் கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் போஸ் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அப்படியே கரங்கி கரங்கி சுற்றி பார்த்தாச்சுன்னா ஃபுல்லி வந்து எல்லோ கலர் தான், வேறு எந்த ஒரு கலருமே இல்லை. அப்படியே ரோ ரோவாக தான் நட்டிருக்காங்க. சென்டரில் வந்து வாய்க்கால் பாத்தி எல்லாம் விட்டுருக்காங்க. அது வழியாக தான் தண்ணி இது செப்பரேட்டாக விடுவாங்க போல் இருக்குது. ஆனால் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் பூ ஹார்வெஸ்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஒரு டைம் தான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க போல் இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரிஞ்சுது எனக்கு பார்க்குறதுக்கு. பட் வந்து எத்தனை டைம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு தெரியலை. சூப்பராக இப்போவுமே நிறைய பூக்களெல்லாம் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. எல்லோ கலரு. அப்புறமா வந்து அந்த கிரேந்தி பூவோட மணமும் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு பூவை மணத்தி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அந்த தோட்டத்துக்குள்ளே இறங்குனாலே அந்த மணம் இருந்துச்சு. இந்த கூட வந்த தம்பி சொன்னாங்க, இந்த மணத்துக்கு வந்து பாம்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் சரி நீ அப்படியெல்லாம் சொல்லாதடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கறங்கி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்தோம், போனது போனோம். ஏதோ காஞ்ச சீடெல்லாம் இருந்துச்சு. சரி ஜஸ்ட்டு நம்மளும் எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டு தோட்டத்துலேயே போடுவோம். ஆனால் வந்து நம்ம இடங்கள்லாம் இப்போ கிரேந்தி பூ வந்து கோயிலில் வந்து பூஜைக்கு எதுக்குமே எடுக்கிறது இல்லை. உள்ள கோயிலுக்கு சாமி மாலையெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு சில இடங்கள்ல எடுக்கிறாங்க, ஒரு சில இடங்கள்ல எடுக்கிறதில்ல. நானும் இது ஜஸ்ட்டு நம்ம கொண்டு போய் விதை விதைச்சி போட்டோன்னா நம்ம வீட்டில் சாமிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விதை சீடெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அது ஒரு செடி காஞ்சு போயிருந்துச்சு. ஸோ அந்த செடியிலேருந்து கொஞ்சம் சீடை எடுத்துக்கிட்டோம்.
எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தோம். வேறு எதுவும் வித்தியாசமாக இல்லை. ஆனால் வந்து இடையிடையே இந்த களை செடியெல்லாம் நிறைய இருக்க தான் செய்யுது. அது ஃபஸ்ட்டு ஒரு டைம் அப்படி எடுத்து விடுவாங்க போல இருக்குது, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவாங்க போல இருக்குது. மொத்தமாக இந்த ஈல்டு முடிச்சதுக்கப்புறம் தான் மொத்தமாக உழுது இது பண்ணுவாங்க போல இருக்குது. ஃபுல்லி ஆனால் எல்லோயிஷாக தான் இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு சுற்றி பார்க்க பார்க்க. ஒவ்வொரு பூவும் பாருங்கள், அந்த பெரிய பெரிய சைஸ் பூவெல்லாம் இருந்துச்சு. இது கொஞ்சம் மீடியம் சைஸ் பூ தான். உள்ள நீங்கள் உள்ள தோட்டத்துக்குள்ளே இன்னும் நிறைய பெரிய பெரிய பூ இருந்துச்சு. ஆனால் இந்த பூவெல்லாம் இன்னும் வந்து நமக்கு இன்னும் விரியும் பூவு, அந்த அளவு இன்னும் விரிஞ்சு முடியலை இந்த பூ எல்லாமே. பூ வந்து நிறைய பறிச்சிருக்காங்க. அந்த ஒரு சில செடியிலெல்லாம் தெரியுது. இவ்வளோ விதையை நம்ம வந்து களவாண்டாச்சு. ஏன்னா அங்கே யாருமே இல்லை நம்ம கேட்டு வாங்குறதுக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம திருடினதுக்கு அர்த்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சீடு எடுத்தாச்சு. பாருங்கள், இன்னும் நிறைய சீடு, நம்ம எவ்வளோ சீடு எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், பிரச்சனை எல்லாம் இல்லை. நிறைய சீடு இருக்குது. சீடு எடுத்தோம்னு சொன்னால் யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. நான் அதில் ஒரு காஞ்ச செடி இருந்துச்சு, அதுலேருந்து தான் அந்த காஞ்ச செடியிலேருந்ததெல்லாம் தான் பொறிச்சு எடுத்தேன். இது வந்து பைப்பு விட்ருக்காங்க தண்ணி பாய்க்கிறதுக்கு போல் இருக்குது. பாருங்கள், ஒரு ஒரு ரோவாக வேலி மாதிரி வச்சு அதில் செண்டலில் செடி நட்டுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வாய்க்கால் பாத்தி கட்டி விட்ருக்காங்க. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பூவாகவே இருக்குது. அப்படியே இந்த எல்லோ கலரில் லட்டு இருந்த மாதிரி இருக்குது ஒரு ஒரு பூவும். அப்படியே உருண்டு திரண்டு ஃபுல்லாக பூ பூத்து இருக்கும்போது இந்த கிரேந்தி பூ தோட்டம் பூந்தோட்டம் விசிட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ வந்து நீங்கள் வந்து எந்த மாதிரி வேணுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளாக வந்து ரெகுலராக எல்லோரும் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பழையபடி கொஞ்சம் கமெண்ட் போடுறது கம்மியாயிடுச்சு. ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த மாதிரி கேட்குறாங்க, நம்மளும் அந்த மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா பை பை. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Happy gardening. Tata bye bye.